J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
செம்மணி அகழ்வாராய்ச்சியிலிருந்து ஆய்வகம் வரை மனித எச்சங்களை யார் கையாண்டார்கள் என்பதற்கான தெளிவான ஆவணங்கள் அவசியம் என Tamil மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். இல்லையெனில் தடவியல் முடிவுகள் சட்டப்பூர்வமாக பலவீனமடையும் என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவித்தார். சர்வதேச மேற்பார்வையின் கீழ் தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை பாதுகாக்க இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சர்வதேச சமூகம் வலியுறுத்த வேண்டும். இலங்கை அரசு அல்ல, சுயாதீன தடவியல் குழுக்கள் அல்லது சர்வதேச நிபுணர்கள் ஆதார சேகரிப்பு மற்றும் பகுப்பாய்வை கையாள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐநா தீர்மானம் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்றின் படி இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து ஒருங்கிணைத்து பகுப்பாய்வு செய்து பாதுகாக்கும் அதிகாரம் சர்வதேச சமூகத்துக்கு உள்ளது. ஐநா தான் கொண்டுள்ள ஆணையை நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ராஜபக்சவின் சாட்சியம் பல செய்தி நிறுவனங்கள் மற்றும் மனித உரிமைகள் அரசு சாரா நிறுவனங்களால் வெளியிடப்பட்டதிலிருந்து செம்மணி ஒரு பெரிய புதைக்குழி இருப்பதை உலகம் அறிந்திருக்கின்றது. ஆனாலும் இப்போதுதான் அது தோண்டப்படுகின்றது. இப்போதும் கூட சான்றுகள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற செம்மணி புதைக்குழி தோண்டியலின் இரண்டாம் கட்டத்தின் ஆறாவது நாளின் போது குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று தெளிவாக புதைக்கப்பட்டிருந்த ஒரு தனித்துவமான நீல நிற பள்ளி பையுடன் இருந்தது. இது யுனிசெஃப் விநியோகித்த வகையானது மற்றும் ஒரு பொம்மை இருந்தது. இதன்படி அனைத்து மனித எச்சங்களும் எடுக்கப்பட்ட அரசு நீதித்துறை மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மனித உரிமை ஆர்வலர்கள் சாட்சியங்களை சிதைத்து இந்த எலும்புக்கூடுகள் அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். எனவே அகழ்வாராய்ச்சியிலிருந்து ஆய்வகம் வரை எச்சங்கள் யார் கையாண்டார்கள் என்பதற்கான தெளிவான ஆவணங்கள் அவசியம் என்று அவர் கூறியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நுளம்புகள் பெருகும் வகையில் சூழலை வைத்திருந்த ஆயிரக்கணக்காருக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் வகையில் சுகாதார அமைச்சினால் விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த மாதம் முப்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட விசேட டெங்கு ஒழிப்பு வார வேலை திட்டம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. நேற்று பதிமூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வளாகங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நுளம்புகள் பெருகக்கூடிய மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு இடங்கள் நுளம்பு குழம்பிகள் அதிகளவில் பெருகும் இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு இடங்கள் டெங்கு நோய் பரவும் அபாயம் உள்ள இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு சிவப்பு எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தமது சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணாத நூறு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் டெங்கு ஒழிப்பு வாரம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று வரையான காலப்பகுதியில் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முப்பத்தி ஓரு இடங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகம் முழுவதும் பலரின் கவனத்தை ஈர்த்த தி ஃபியூச்சர் ஐசா என்ற வரைபடத்தில் ஜப்பானில் ஒரு பெரிய பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்படும் என்று குறிப்பிட்ட நாள் இன்றாகும். ஜப்பானிய ஓவிய கலைஞர் ஜோ டாட்சுகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தி ஃபியூச்சர் ஐசா என்ற வரைபடத்தை வரைந்து அதில் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜப்பானில் ஒரு பெரிய பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்பட்டுள்ளது என்று கணித்துள்ளார். இந்நிலையில் இந்த விடயம் இன்று உலகம் முழுவதும் பலரின் கவனத்தை ஈர்த்த ஒரு நாள் என்றும், மேலும் இது பல நாடுகளில் மக்களிடையே அச்சத்தையும் சில பதட்டத்தையும் ஏற்படுத்தியதாகவும் ஜப்பானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த கணிப்பு ஏற்கனவே ஜப்பான், ஹாங்காங், தைவான், சீனா மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளில் சமூக ஊடகங்களில் அதிக விவாதங்களையும் விவாதங்களையும் உருவாக்கியுள்ளன. அதன்படி இந்த சுனாமி ஜப்பானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில் கடல் அடிவாரத்தில் ஏற்பட்ட விரிசலால் ஏற்படும் என்றும், இது இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானை தாக்கிய சுனாமியை விட மூன்று மடங்கு பெரியதாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் இது ஒரு கட்டுக்கதை என்று நிபுணர்கள் கூறினாலும் ஜப்பானில் உள்ள சில விமான நிறுவனங்கள் விமானங்களை ரத்து செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஜப்பானில் பிரதான தீவுகளின் தென்மேற்கே உள்ள நீரில் மேலும் வலுவான நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஜப்பான் அரசாங்கம் இன்று எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்துள்ளது. ஆனால் ஒரு பெரிய பேரழிவு குறித்து ஆதாரமற்ற கணிப்புகளை நம்ப வேண்டாம் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளது. ஜப்பானின் தெற்கு பகுதியில் உள்ள பிரதான தீவான கியூஷாவின் முனையில் ஐந்து தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தின் மையப்பகுதி அருகிலுள்ள தொலைதூர தீவுகளில் இருந்து அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை சில குடியிருப்பார்களை வெளியேற்றியுள்ளனர். கடந்த இரண்டு வாரங்களில் ஹகோஷிமா மாகாணத்தில் ஏற்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்களில் ஒன்றாகும். இது இந்த மாதம் நாட்டிற்கு பெரிய பேரழிவு ஏற்படும் என்று காமிக் புத்தக கணிப்பிலிருந்து உருவான வதந்திகளையும் தூண்டியுள்ளது. இதன்படி மக்கள் தங்கள் புரிதலை அறிவியல் சான்றுகளின் அடிப்படையில் அடிப்படையாக கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் ஜப்பானிய அரசு தரப்புகள் தெரிவிக்கின்றன.